தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 59 சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருப்பரங்குன்றம். இறைவன் பரங்கிரிநாதர், இறைவி ஆவுடை நாயகி. பண் இந்தளம். கோத்திட்டையுங் கோவலுங் கோயில் கொண்டீர் ஊமை கொண்டு உழல்கின்றது ஓர் கொல்லை சில்லை சேத்திட்டு குத்தித் தெருவே திரியும் சில பூதமும் நீரும் திசை திசையென சோத்திட்டு விண்ணோர் பலருந் தொழனும் அரை கோவணத்தோடு ஒரு தோள் புடை சூழ்ந்து ஆர்த்திட்டதும் பாம்பு கை கொண்டதும் பாம்பு அடிகேல் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. முண்டந்தரித்தீர் முதுகாடு உறைவீர் முழுநீருமை பூசுதீர் மூக்க பாம்பை கண்டத்திலும் தோளிலும் கட்டி வைத்தீர் கடலை கடைந்திட்டது ஓர் நஞ்சை உண்டீர் பிண்டஞ்சுமந்து உம்மொடுங் கூடமாட்டோம் பெரியாருடு நட்பு இனிது என்று இருந்தும் அண்டம் கடந்து அப்புறத்தும் இருந்தீர் அடிகேல் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. மூட ஆய முயலகன் மூக்குப் பாம்பு முடை நாரிய வெண்தலை மெய்த்த பல்பேய் பாடாவரு பூதங்கள் பாய்ப்புலித்தோல் பரிசு ஒன்று அறியாதன பாரிடங்கள் தோடார் மலர் கொன்றையும் இருக்கும் துணை மாமணி நாகம் அரைக்கு அசைத்து ஒன்று ஆடாதனவே செய்தீர் எம்பெருமான் அடிகேல் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. மண் சுண்ட மாலை மதி சூடு சென்னி மலையான் மடந்தை மணமான நம்பி பஞ்சுண்ட அல்குல் பனைமென் முளையாலொடு நீரும் ஒன்றாய் இருத்தல் ஒழியீர் நஞ்சு உண்டு தேவர்க்கு அமுதம் கொடுத்த நலம் ஒன்று அறியோம் உங்கை நாகம் அதற்கு அஞ்சு உண்டு படம் அது போகவிடீர் அடிகேலுமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. பொல்லாபுரங்காட்டு அகத்து ஆட்டு ஒழியீர் புலால் வாயன பேயொடு பூச்சு ஒழியீர் எல்லாம் அறிவீர் இதுவே அறியீர் என்று இறங்குவேன். எல்லியும் நண்பகலும் கல்லால் நிழற்கீழ் ஒரு நாள் கண்டதும் கடம்பூர் கரக்கோயிலின் முன் கண்டதும் அல்லால் விறகு ஒன்று இல்லாம் இளம் எம்பெருமான் அடிகேல் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. தென்னா தெனா தெத்தெனா என்று பாடி சில் பூதமும் நீரும் திசை திசையென பன் நான்மறை பாடுதீர் பாசூர் உரியர் படம் பக்கம் கொட்டும் ஒரு திரு ஒற்றியூரீர் பன்னார் மொழியான போர் பங்கு உடையீர் படுகாட்டுகத்து என்றும் போர் பற்று ஒழியீர் அண்ணாமலைகே நின்றீர் ஆரூர் குளீர் அடிகேல் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. சிங்கத்து ஒரு மூடுதீர் தேவர் கணம் தொழ நிற்றீர் பெற்றம் புகந்து எரிடுதீர் பங்கம் பங்கம் பல பேசிடப்பாடும் தொண்டர் தமை பற்றி கொண்டு ஆண்டு விடவும் கிள்ளீர் கங்கை சரீரும் கருத்து அறியோம் கண்ணு மூன்றும் உடையீர் கண்ணேயாயிருந்தால் அங்கத்து ஒரு நோய் களைந்து ஆளுகில்லீர் அடிகேல் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. பிணி வண்ண வல்வினை தீர்த்து அருளீர் பெருங்காட்டகத்திற் பெரும் பேயும் நீரும் துணை வண்ணத்தின் மேலும் ஒரு தோல் உடுத்து சுற்றும் நாகத்தராய் சுண்ண நீரு பூசி மணி வண்ணத்தின் மேலும் ஒரு வண்ணத்தராய் பற்றும் மற்றும் பற்றும் மற்றும் பல பல வண்ணத்தராய் அணி வண்ணத்தராய் நின்று எம்பெருமான் அடிகள் உமக்காட்செய்ய அஞ்சுதுமே. கோள் ஆடிய குஞ்சரம் கோள் இழைத்தீர் மலையின் தலை அல்லது கோயில் கொல்லீர் வேல் ஆடிய காமனை வென்று அழிய இழுத்தீர் அது அன்றியும் வைப்புரையும் தோளான் உமைநங்கை ஓர் பங்கு உடையீர் கூடு குறையும் சோறும் தந்து ஆளகில்லீர் ஆடியவே இத்தீர் எம்பெருமான் அடிகேல் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. பாரோடு பின்னும் பகலுமாகி பனிவால் வரை ஆகி பறவையாகி நீரோடு தீயும் நெடுங்காற்றுமாகி நெடு வெள்ளடையாகி நிரனுமாகி தேர்வோடு வரை எடுத்த அரக்கன் சிரம்பத்து இருத்தீர் உம் செய்கை எல்லாம் ஆரோடும் கூடாடிகேல் இது என் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. அடிகேல் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதும் என்று அமரர் பெருமானே ஆரூரன் அஞ்சி முடியால் உலகு ஆண்ட மூவேந்தர் முன்னே முடிந்த ஆறும் ஓர் நான்கும் ஓர் ஓட்டினையும் பாடியா இவை கற்று வல்ல ஓடியார் பரங்குன்றம் மேய பரமனடிக்கே குடியாகி வானோருக்கும் ஓர் கோவும் ஆகி குலவேந்தராய் விண் முழுது ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. சுந்தரமூர்த்தி சுவாமிகளே சரணம்.